எத்தனை கனவுகள் யார் கண்டாலும் அத்தனை கனவுகளும் நற்கனவுகளாக, வெற்றி கனவுகளாக மாற வேண்டும் அப்படிங்கிறத உருவாக்கி கொடுப்பவர் யார்? ஆயிரம் பேர் ஒரு போட்டி போடுறாங்க. ஆயிரம் பேர் போட்டி போடும்போது அதில் ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டுன்னு ஒன்று வருது இல்லைங்களா? இல்லை அதுல வந்து பாஸ்ட் அப்படின்னு வருது இல்லையா? அந்த எல்லாமே ஒர்க் பண்றாங்க, எல்லாமே உழைக்கிறார்கள், எல்லாமே நல்லா செய்யறாங்க. அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் மூமெண்ட், அந்த மூமெண்ட்டை சைன் பண்றது யார்? ஜெகத்குருவே சரணம். வாழ்க்கையே கொஞ்ச காலம்தான், ஸ்வீட் எடு கொண்டாடு. கடந்த பதிவை பார்த்துட்டு நிறைய அன்பு நெஞ்சங்கள், நிறைய பேர் வந்து உங்களுடைய பதிவுகளை, உங்களுடைய வாழ்த்துக்கள் எல்லாமே சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி. ஒரு அற்புதமான பதிவாக தான் அது இருந்தது. ஏன்னா நீங்கள் போடக்கூடிய அந்த கமெண்ட்ஸ், சொல்லக்கூடிய தகவல் அப்படிங்கிறதான் வந்து ஒரு பதிவு எந்த மாதிரி இருந்தது, gururajar உடைய அருளும் அனுகிரகம் ஆசீர்வாதமும் இவைதான் இந்த ஒட்டுமொத்த நிகழ்வை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இதில் நாம் ஏதாவது ஒரு குண்டூசி அளவு ஒரு நகர்த்தல் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நம்ம பண்றோம் அப்படின்னா அதற்குண்டான முழுமையான அந்த அந்த நகர்த்துதலுக்கு உண்டான முழுமையான காரண காரியமாக gururajar உடைய அருளும் ஆசிகளும் தான் தொடர்ந்து இருந்து இந்த நிகழ்வை இயக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த விதத்திலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய மகிமை மகத்துவங்கள் அப்படிங்கிறது எண்ணில் அடங்காதது. எத்தனையோ மகிமைகள், எத்தனையோ அருள்கள், ஆசிகள் அப்படின்னு சொல்லிட்டு என்னாலும் அவரை நம்பி நாடி வருகின்ற பக்தர்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லாம தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். நாம் அவர் மீது வைக்கின்ற அந்த பக்தி அப்படிங்கிறது எந்த அளவு இருக்கிறது, அந்த பாசம் எந்த அளவு இருக்கிறது, அவர் மீது நாம் வைக்கின்ற சரணாகதி எந்த அளவு இருக்கிறது அப்படிங்கிறதாங்க நம்ம ரொம்ப அது அதுதான் நாம் யோசிக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அதுதான் நம்ம திங்க் பண்ணணும். அந்த சரணாகதி பக்தினா நடப்பதெல்லாம் உங்கள் அருளால் நடக்குது, உங்களுடைய ஆசைகளால் நடந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய பிரார்த்தனை நான் உங்கள்கிட்ட sangalpமாக வைக்கிறேன். அந்த பிரார்த்தனையை வந்து நிறைவேற்றி தர்றதும், அந்த பிரார்த்தனையை தள்ளி வைப்பதும், அந்த பிரார்த்தனை இப்பொழுது உனக்கு உகந்ததல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அதை நிறுத்துறதும் இவை எல்லாமே உங்களால் தான் இருக்கிறது. அந்த முடிவுகள் நீங்கள் சொல்லக்கூடிய, நீங்கள் செய்யக்கூடிய அந்த செயல்கள் மூலமாகத்தான் எங்களுக்கு அரங்கேற்றி கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பண்றோம் பாருங்க. அதுதான் வந்து சரணாகதி பக்தி. ஸோ என்னாலும் எக்காலமும் நாம் அவர் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த பக்தியின் அளவு எப்பொழுதுமே குறையக்கூடாது. உங்ககிட்ட அவர் உங்கள் முன்னால் தோன்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைத்து விட்டால் நிச்சயமாக அவர் உங்கள் முன்னால் தோன்றிவிடுவார். ஆனால் அவர் வரும்போது நிச்சயம் நமக்கு தெரியவே தெரியாது. அவர் வந்து சென்ற பின் தான் வந்தவர் இவர்தானா அப்படின்னு சொல்லிட்டு நாம் தெரிந்து கொள்வோம். இப்ப சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கடல் கடந்த தேசத்தில் பணியாற்றக்கூடிய ஒரு சகோதரி, அவங்க பேர் வந்து லக்ஷ்மி பாக்யம். அவங்க வந்து gururajar மீது ஒரு அளப்பரிய பக்தியை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்போதுமே தமிழ்நாட்டை சார்ந்தவங்க தான் அவங்க. அவர்கள் பணி நிமித்தமாக கடல் கடந்த தேசத்தில் சென்று பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல இருக்கும்போது அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும்? எப்படியோ வாழ்க்கையில் வந்து உயர வேண்டும், ஏதாவது ஒரு நிலை நாம் நல்ல நிலையை அடைய வேண்டும், மறுபடியும் வந்து இந்த ஊருக்கு வரணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு எத்தனையோ கனவுகள் இருக்கிறது. எத்தனை கனவுகள் யார் கண்டாலும் அத்தனை கனவுகளும் நற்கனவுகளாக, வெற்றி கனவுகளாக மாற வேண்டும் அப்படிங்கிறத உருவாக்கி கொடுப்பவர் யார்? ஆயிரம் பேர் ஒரு போட்டி போடுறாங்க. ஆயிரம் பேர் போட்டி போடும்போது அதில் ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டுன்னு ஒன்று வருது இல்லைங்களா? இல்லை அதுல வந்து பாஸ்ட் அப்படின்னு வருது இல்லையா? அந்த எல்லாமே ஒர்க் பண்றாங்க, எல்லாமே உழைக்கிறார்கள், எல்லாமே நல்லா செய்யறாங்க. அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் மூமெண்ட், அந்த மூமெண்ட்டை சைன் பண்றது யார்? அந்த ஒரு சைனுக்காக தான் நாம் வந்து குருநாதருடைய பொற்பாத கமலங்களை தேடுவது. இது நம்ம யோசிக்கணும். ஒரு நாலு பேர் ஒர்க் பண்றாங்க, நாலு பேர் ஈக்குவலா ஒர்க் பண்றாங்க. ஆனா நாலு பேர்ல ஒருத்தர் மட்டும்தான் முதலாவதாக வர முடியும், ஒருத்தர் தான் இரண்டாவதாக வர முடியும். இல்ல ஒரு வந்து ஒரு ப்ரமோஷன் ஸ்டேட்டஸ்க்கே இத்தனை பேர் இதுக்கப்புறம் தான் வர முடியும் போது எல்லாருமே ஈக்குவலா ஒர்க் பண்ணுவாங்க. அந்த குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் அந்த வெற்றி வாகை அப்படிங்கிறது எப்படி கிடைக்குது, ஏன் கிடைக்குது, அது ஏன் நமக்கு கிடைக்கக்கூடாது? நாமளும் தான் ஒர்க் பண்றோம், எப்பவுமே வந்து ஹார்ட் ஒர்க் பண்றோம், இன்றையாவது விடியாதா விடியாதான்னு நம்ம தேடிட்டே இருக்கோம். விடியலை நோக்கி நம்முடைய பயணம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. சக சக தோழர்களாக, சக மனிதர்களாக நம்மிடம் பயணப்பட்டு கொண்டிருப்பவர்கள் திடீர்னு ஒரு காலத்தில் பார்த்தா வேறொரு நிலையை எட்டியிருக்கிறார்கள், அடைந்திருக்கிறார்கள். எப்படி அவர்களுக்கு மட்டும் சாத்தியமாவது, நாமும் தானே உழைத்த நமக்கு ஏன் நடைபெறவில்லை அப்படின்னு பார்க்கும்போது அதுதான் அந்த சிக்னேச்சர். gururajarுடைய நாம் ஒரு குருவை வணங்கும் பொழுது, அதுவும் mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளை தொடர்ந்து பிரார்த்திக்கும் பொழுது உங்களது முயற்சிகள் இருக்கு இல்லையா, அந்த முயற்சிகளுக்கு உண்டான வெற்றிகளை அவர் கொண்டு வந்து உங்கள் முன்னால் நிறுத்தி விடுவார். அதுதாங்க. இந்த சகோதரி கடல் கடந்த தேசத்தில் பணியாற்றி கொண்டிருந்தால் கூட எப்பொழுதும் rayaru மேல் தான் ஒரு அலாதி bakthi அவர்களுக்கு. எப்பவுமே ஒவ்வொரு சின்ன சின்ன நிகழ்விற்கும் அவரை தான் அழைப்பார். ஒரு ஒரு ஆஃபீஸ், ஒரு இன்டர்வியூ போகிறாங்க, ஒரு வேலைக்கு போனோம் அப்படின்னா கூட இவர் அவரை தான் அழைப்பார். gururajar தான் கூப்பிடுவார். குருராஜா, நீங்கள் தான் வந்து என்னோட துணை இருக்கணும், இந்த வேலை வந்து எனக்கு வந்து இது எனக்கு கிடைக்கக்கூடிய வகையில் நீங்கள் வந்து அருள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் பிரார்த்தனை பண்ணுவாங்க. rayarum மறுப்பேதும் சொல்லாமல் இவருடைய பிரார்த்தனை ஒவ்வொன்றுக்கும் அவர் வந்து கிரீன் சிக்னல் தான் கொடுத்துட்டு வந்திருக்காரு. நிறைய சொன்னாங்க, ரொம்ப நேரமாக பேசினார்கள். அவர்கள் நிறைய தகவல்கள், நிறைய மகிமைகள் சொன்னால் கூட அவர்கள் சொன்ன ஒரு மகிமை அப்படிங்கிறது ஆத்மார்த்தமான பக்திக்கு rayaru வந்து பிரசன்னமாகி விடுவார் அப்படிங்கிறது அவர் பேசியதிலிருந்து அது அனுபவபூர்வமாக உணரப்பட்டது. அந்த இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இவங்க mantralayam போறாங்க. இவங்களுடைய கசின் ஒருத்தர் தான் வந்து gururajarுடைய பெருமை, மகிமை, மகத்துவங்கள், இந்த பெருமையெல்லாம் சொல்லி வந்து அவர் வந்து சொல்லிட்டு இருக்கார், கைட் பண்ணிட்டு இருக்கார். mantralayam போயிட்டு rayarai பார்த்தே ஆக வேண்டும் சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு அந்த போனோம், rayarai பார்க்கணும், எப்படி பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு உறுதியுடன் கிளம்பி விட்டார் அங்கிருந்து.
சென்னை வராங்க, அதுக்கப்புறம் mantralayam போகிறாங்க. mantralayam போயிட்டு தனியாளாகத்தான் mantralayam வந்திருக்கிறார். அவங்களுக்கு என்னென்னா, அவங்க ஏற்கனவே அவங்க பேசும்போதெல்லாம் அவங்க பேசியிருக்காங்க, அந்த இடத்துக்கு நீ அங்கே போனீங்கன்னா ஏதாவது ஒரு பிரார்த்தனை வைக்கலாம், பிரார்த்தனை அவர்கிட்ட கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ராயரே நான் உங்களை பார்க்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் உங்களை பார்க்க முடியுமா, உங்களை தரிசனம் பண்ண முடியுமா? தரிசனம்னா பிருந்தாவன தரிசனம் இல்லை, நேரடி தரிசனம் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரார்த்தனையை ஒரு sangalpமாக மனதிற்குள் வைத்திருக்கிறார்கள். வச்சிருக்காங்க. அங்கே போனாங்க, பிரகாரத்திற்குள் சென்றார்கள், உள்ள வந்து கோயிலில் வந்து மடத்தை வந்து வலம் வந்தார்கள், தரிசனம் செய்தார்கள். ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. அதில் மறந்துட்டாங்க அவங்க. அவங்க போனது ஓகே, இது கேட்டாங்க, இது மறந்துட்டாங்க. ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்க. உட்கார்ந்து அப்படியே தியானம் பண்ணிகிட்டே இருக்காங்க, பிரார்த்தனை பண்ணுறாங்க, பார்த்துட்டு இருக்காங்க. பின்னால் ஒருவர் வந்து அமர்கிறார். திரும்பி பார்க்குறாங்க. பார்த்துட்டு யாரோ ஒருத்தர் வந்து துவாதச நாமங்கள்லாம் வச்சுட்டு ராஜானு பாகுவா வந்து உட்கார்ந்துருக்காரு. ஒரு தேஜஸோட அவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்புறம் ஏதோ பேசுகிறார்கள், முன்னாடி உட்காந்துருக்காங்கல்ல, ஏதோ ஏதோ அவர்கள் ஒரு சம்பாஷணைகள் நடந்து கொண்டிருக்கிறது, பேசிட்டு இருக்காங்க. அப்போ கொஞ்சம் ஓரிரு வார்த்தைகள் தான், ரொம்பலாம் கிடையாது. அவர் வந்து தமிழ் தெலுங்கு இரு மொழிகளில் கலந்து பேசுகிறார். அந்த லாங்குவேஜ் பேசுகிறார், இந்த லாங்குவேஜ் பேசிட்டு இருக்காரு, இந்த மாதிரி வெவ்வேறு லாங்குவேஜ் பேசிட்டு இருக்காரு. கொஞ்ச நேரம் பேசிட்டே இருக்கும்போது இவங்க வந்து கேட்குறாங்க அவர்கிட்ட, நீங்கள் எங்கேருந்து வரீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அது பேசின்னு வாக்கில் வரும் இல்லையா. அவர் என்ன சொல்லியிருக்காரு, இப்படி கை காமிச்சிருக்காரு எதிரில். எதிரில் இந்த சகோதரி என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இந்த கோயிலுக்கு பின்பக்கம் இருந்து வரார் போல் தெரியுது இவர் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் அந்த இடத்தில் கை காண்பிப்பது பிருந்தாவனத்தை. அவங்க அந்த இடத்துல அதை உணரல. நான் இப்போயே சொல்லிட்டேன் அது என்னன்னு. கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்காங்க. பேசி முடிச்ச உடனே ஏதோ ஒரு இரு வார்த்தைகள் அவர் எழுந்து நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு எழுந்து நிற்கிறாரு. அப்போ சகோதரி வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க காலில் விழுறாங்க. நல்லா தீர்க்கமாக ஆசிகள் கொடுக்குறார் இந்த அம்மாவுக்கு. ஆசிகள் கொடுத்துட்டு எழுந்தோடனே வணக்கம் சொல்கிறாங்க. சாப்பிட்டுட்டு போமா அப்படின்றார் அவர். சாப்பிட்டுட்டு போ அப்படின்றார். சொல்லிட்டு அப்படின்னு நகர்றார். இவர் கொஞ்ச நேரம் ஒருத்தர் வாக் பண்ணிட்டு போகும்போது நம்முடைய பார்வை அவர் மேலே இருக்கும் இல்லையா, அப்படி கொஞ்சம் நடந்து போயிட்டே இருக்காரு. போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்து தான் இவங்களுடைய அந்த கண்டினியூட்டியை கட் பண்ணி பார்க்கறது. ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க. இவருடைய தோழி ஒருத்தர் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி என்னாச்சு, இப்படி பண்ண, சரி சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ தான் ஒரு பெரியவர் என்கிட்ட கேட்டு போனார், அதே நீ கேட்குற அப்படின்னு. பெரியவர்னு யார், ராகவேந்திரரா? அந்த அம்மா கேட்குறாங்க அங்கிருந்து. அவர்கள் கேட்டது தான் தாமதம். உடனடியாக இவங்களுக்கு வந்து அந்த mind இல் ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. எங்கே அந்த பெரியவர்னு பார்க்குறாங்க, தேடுறாங்க.
பெரியவர் இல்லை, ஐயோ குருராஜரை என் கண்களால் தரிசித்து விட்டேனே, பார்த்துட்டேனே, எங்கிருந்து வரேன்னு கேட்கும்போது இப்படி எதிரில் கை காமிச்சாரே பிருந்தாவனத்தை, அப்போ கூட என்னால் அதை உணர முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து சந்தோஷம் அடைந்து அந்த இடத்திலேயே அவரை வந்து விழுந்து வணங்கி அவர் அவர் அடைந்த சந்தோஷத்திற்கு எல்லையே கிடையாது. அந்த அளவு பெரும் மகிழ்விற்கு சென்றிருக்கிறார். இவர் கேட்டதை, இவர் விரும்பியதை, உங்களை பார்க்கணும்னு சொன்னீங்கல்ல, நீங்க உங்களை பார்க்கணும்னு குருராஜரை பார்க்கணும்னு இறங்கணும்னு பிரார்த்தனை பண்ண பண்ணாங்க இல்லையா இந்த அம்மா, உடனடியாக இவர்களது பிரார்த்தனைக்கு ஏற்று அந்த இடத்தில் வந்து யாரோ போல வந்து அந்த இடத்தில் அமர்ந்து அவர்கள் சென்று விட்டார்கள். நான் கேட்டேன் எப்படி இருந்தார் அப்படின்னு கேட்டேன் அந்த அம்மா கிட்ட, சகோதரி கிட்ட. அவங்க என்ன சொன்னாங்க, சார் கிரந்தாலயால ஒரு rayaru இருப்பார்ல சார், அந்த மாதிரி சாயல்ல இருந்தார் சார் அவர் அப்படின்னாங்க. கிரந்தாலயா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, திருவள்ளூருக்கு பக்கத்தில் பூண்டி நெய்வேலி கிராமம், அந்த இடத்துல குருராஜருக்காக கிரந்தாலயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மடம் இருக்கிறது, ஒரு பிரம்மாண்டமான மடம். அது மதிப்பிற்குரிய திரு அம்மன் சத்யநாதன் சார் அவர்களுடைய அவருடைய அவர் தான் வந்து அதுக்கு வந்து ஃபுல் இன்சார்ஜ். அவர் தான் வந்து ஒரு சதா சர்வகாலம் குருராஜருடைய புகழ் எப்படியும் வெளியே சென்று சேர வேண்டும் சொல்லிட்டு அந்த மடத்திற்காக பல்வேறு விதமான பல்வேறு விதமான கட்டங்களில் அதை ஒவ்வொரு நாளும் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு வந்துருக்காரு. அந்த மடம் தான் அவங்க சொன்னது. அந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு rayaruடைய சிலை இருக்கிறது, நிஜரூப rayaru அப்படின்னு சொல்வார் அவர். இந்த அம்மா கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, அந்த சாயலில் இருந்தார் அப்படின்னோடனே சகோதரிக்கு எப்படிங்க இருக்கும், எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. rayarai பார்த்துட்டீங்க, இது தெரியாது, இது இது சும்மா நம்ம சொல்லும் போது இப்போ நானும் பேசிட்டு இருக்கேன், நீங்களும் கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்போட நீங்கள் ஒரு கோயிலுக்கு போயிட்டு அந்த மாதிரி ஒருத்தர் அங்கே வந்து அவர் போன பிறகு இன்னொரு ஃபோன் வந்து திடீர்னு தேடுறீங்க, ஆள் இல்லை. இந்த நிகழ்வு உங்களுக்கு நடந்திருந்தால் இது எப்படி இருந்திருக்கும்? அந்த மாதிரியான நிகழ்வை gururajar அவர்களுக்கு அரங்கேற்றிருக்கிறார் அந்த இடத்துல. அவங்க அது மட்டும் சொல்லலை சார், நான் கிட்டத்தட்ட ஒரு நான்கு நாட்களோ ஐந்து நாட்களோ சொன்னாங்க, அந்த கொரோனா காலகட்டத்தில் உடல் உடல்நலம் சரியில்லாமல் இருந்தேன். இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல அவங்க கோயில் போயிருக்காங்க mantralayamக்கு. அதுக்கு முன்னாடி அந்த கொரோனா காலகட்டத்தில் உடல்நலம் சரியில்லாத போது ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனால் பணம் செலவாச்சு, அங்கே உடம்பு உடல்நலம் சரியாகலை. இந்த தொடர்ந்து தினமும் வந்து இந்த டேப்லெட் எடுத்துகிட்டே இருந்தேன், சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் நான்காவது நாள் என்னமோ சொன்னாங்க, அந்த இரவு கனவில் வந்து அந்த கனவுல வந்து யாரோ இட்லி கொடுக்குற மாதிரி ஒரு ஒரு கனவு வந்தது. மறுநாள்ல இருந்து எனக்கு அந்த உடல் நலம் எல்லாமே இது சரியாக போச்சு, அந்த வியாதியே சரியாக போயிட்டு அதுக்கப்புறம் நார்மல் வந்துட்டேன். அப்புறம் மூணு நாள் நான் வந்து mantralayamத்தில் சோறு தண்ணி எடுக்காம, சாப்பாடு எடுக்காம, தண்ணி கூட குடிக்காம வந்து மூன்று நாட்கள் முழு பட்டினியா இருந்து விரதம், பட்டினி விரதம், கடும் விரதம். அதுதான் அந்த பட்டினின்ற வார்த்தை நான் பயன்படுத்தினேன். தண்ணி கூட குடிக்காம அந்த மாதிரி இருந்து ஒரு கடுமையான விரதம் இருந்தேன். அந்த மூன்றாவது நாளுக்கு அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து சிறிது தலை சுற்றல் போல் வந்தது. ஃபர்ஸ்ட் மூன்று நாட்கள் ஒன்றுமே வரல. அப்புறம் மூன்றாவது நாளுக்கு அப்புறமா அந்த இடத்துல போயிட்டு ஒரு நல்ல உணவை எடுத்து நான் வந்து அந்த விரதத்தை முடித்தேன். ஒருத்தர் அனுப்புனாரு.
நிறையா சொல்லிகிட்டே வந்தாங்க, நிறையா சொல்லிகிட்டே வந்தாங்க. இந்த மாதிரி நீங்கள் யாருமே இல்லை, நீங்கள் தான் வந்து காப்பாற்றணும், நீங்கள் தான் எனக்கு துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் எந்த இடத்திலிருந்து அந்த அபயக்குரலை அவர்கிட்ட கொடுத்தாலும் அவருடைய அருள் ஆசிகள் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து சேரும். நாம் முழுமையாக அவர் மீது சரணாகதி அடையும் பொழுது அது அதனுடைய அந்த பிரபாவத்தை, அதனுடைய அதனுடைய பெருமையை வந்து மற்றவர்களுக்கு உணர்த்தக்கூடிய வகையிலே உங்கள் முன்னால் செயல்பாடுகள் அரங்கேறும். அதை வாங்கக்கூடிய அந்த சாவியே அதுதான், அவ்வளவுதான். ஆனால் சாவி சாவின்னு அந்த கீ, ஒரு சின்ன கீ தான் ஒரு பெரிய ஒரு பெரிய பேலஸை ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரு ஒரு அந்த டோரை ஓப்பன் பண்ணக்கூடிய சாவியாக இருக்கும். ஆனால் சாவி பற்றி இந்த சாவியாப்பா இவ்வளோ பெரிய பேலஸை திறந்தது அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. ஏன்னு கேட்டால் அந்த சாவி இருந்தால் தான் உள்ளே போக முடியும். அந்த சாவியை போன்று தான் இந்த மாதிரியான பிரார்த்தனைகள், இந்த மாதிரியான தியானங்கள் இதெல்லாம் இருந்துட்டு இருக்குது. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.